தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல மேற்கொண்ட பிரச்சாரத்தின் போது 40க்கும் மேற்பட்ட நபர்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி பலியாயிடுறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்துது. நிறைய பேரு நம்ம கிட்ட நீ விஜயை எதிர்க்கிறதுனாலதான் விஜய் அவர்கள் மேல குறை சொல்லிக்கிட்டு இருக்க, தவறு அப்படின்னு சொல்லி குற்றம் கண்டுபிடிச்சிட்டு இருக்க. உண்மையிலேயே இது வந்து திமுகவினுடைய திட்டமிட்ட சதி. நிறைய விஷயங்கள் திமுக வந்து இந்த விஷயத்துக்குள்ள விஜய் அவர்களை சிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு செய்திருக்கிறாங்க. குறிப்பாக கரூர் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டை. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி விஜய் அவர்கள் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது ஏற்படுறது. மக்கள் வந்து சாக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திட்டமிட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஸ்டாம்பேடை நடத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய தரப்பு வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே இந்த ஸ்டாம்பேடுக்கு மக்கள் வந்து 40 பேர் செத்ததுக்கு திமுகவும் செந்தில் பாலாஜி அவர்களும் காரணமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது நமக்கு வீடியோ ஆதாரங்கள் இருக்கு. ஏன்னா எல்லா மீடியாவும் அங்க இருந்திருக்கு, எல்லாத்தையும் தெளிவா கவர் பண்ணியிருக்காங்க. அதாவது செந்தில் பாலாஜியை பற்றி விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு 8 நிமிடத்திற்கு முன்னாடியே விஜய்க்கு பக்கத்திலேயே நின்றுட்டு இருந்த ஒரு நபர் வந்து மயங்கி விழுந்துடுறாரு. மயங்கி விழ மக்கள் ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா தண்ணி பாட்டில வாங்கி தூக்கி போடுறாரு. அப்போ அங்க ஸ்டாம்பேடுன்றது நடக்க ஆரம்பிச்சிருச்சு, மயங்கி விழ ஆரம்பிச்சுட்டாங்க, உயிர்கள் போக ஆரம்பிச்சிருச்சு.
விஜய் பேசத் தொடங்குகிறார். ஆனால் கட்டுக்கடங்காத கூட்டம் திணறுகிறது. பல மணி நேரம் காத்திருந்தவர்கள் தண்ணீர் தண்ணீர் என கூக்குரல் இடுகின்றனர். விஜயின் கவனத்தை ஈர்க்க பாட்டில்கள், காலணிகள் உள்ளிட்டவற்றை விஜயின் வாகனத்தை நோக்கி எறிந்தனர்.
உண்மையிலேயே அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் கரூர் பகுதிக்கு 7 மணி அளவுல தான் வந்து அடையுது. அங்க வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு கூட்டம் கூடியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 27,000 பேர் கூடினதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்கள் வந்து நாமக்கல்ல இருந்து வரும்போதே அவர் ஒரு 7,000 பேரை கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்ப இந்த 27,000 7,000ன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டம் வந்து அங்க கூடியிருக்கு. அந்த கூடின கூட்டத்திற்கு நடுவுல பிரச்சார வாகனத்தை வச்சு விஜய் அவர்கள் பரப்புரைய மேற்கொள்ளணுன்றதுக்காக தவெக நிர்வாகிகள் மக்களை வழிவிட சொல்றாங்க. அப்படி வழிவிட சொல்லும் போது கூட்ட நெரிசல்ல என்ன பண்றது அப்படின்னு தெரியாம அங்க இருந்த ஜெனரேட்டர் பகுதிக்குள்ள மக்கள் புகுறாங்க.
வாகனங்களுக்கு வழிவிட தொண்டர்கள் ஒதுங்க முடியாத நிலையில் அலைமோதிய கூட்டத்தால் இரு ஜெனரேட்டர்கள் வைத்திருந்த தடுப்புகள் உடைந்து விழுந்து விஜய் வரும் நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஒரு பகுதி இருளில் மூழ்கியது.
எதுக்காக அங்க ஜெனரேட்டர் செட்டப் அப்படின்னு ஒண்ணு வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, கரண்ட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. எதுக்காக கரண்ட் ஆஃப் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா, இவனுங்க வந்து கரண்ட் கம்பத்துல ஏறுறது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுறது, கரண்ட் அடிச்சு எவனும் செத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அது பண்ணப்பட்டுச்சு. ஏன்னா இவனுங்க ஒழுங்கா இருந்திருந்தானுங்கன்னா அதை அவங்க பண்ண போறதில்லை. இதே எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு கூட்டம் கூடுச்சு. அப்ப வந்து இதே மாதிரி கரண்ட் எல்லாம் ஆஃப் பண்ணாங்களான்னு கேட்டா இல்ல. ஏன்னா எவனுமே எடப்பாடி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறதுக்கு ஓடுறது இல்ல. ஆனா விஜயை பார்த்தா இவனுங்க ஜோம்பிஸா மாறிடுறானுங்க, அதனால கரண்டை நிறுத்தி வைக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிட்டாங்க. ஜெனரேட்டர் மூலமாக தான் அங்க வந்து பவர் சப்ளை அப்படின்றது கொடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்ப இவனுங்க உள்ள ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போனதும் உடைச்சுக்கிட்டு, அந்த காணொலி பதிவுகள்லாம் இருக்கு, உடைச்சுக்கிட்டு போனதும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஜெனரேட்டர் ஆஃப் ஆயிருச்சு. அந்த பக்கமே வந்து இருட்டாயிருச்சு. அந்த பக்கமே இருட்டானதுனால விஜய்க்கு அந்த பக்கம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. இதுதான் உண்மை. அது தெரியாம விஜய் வந்து அவர் பாட்டுக்கு பேசிட்டே இருந்திருக்காரு. அவன் அவன் மயங்கி விழ ஆரம்பிச்சுட்டான், உயிர்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அங்கங்க ஆம்புலன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்னொன்னா வருது போகுது. அதுலயாவது ஒரு தலைவன் ஐயோ ஏதோ ஆம்புலன்ஸ் வருது போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சுதாரிச்சிருக்க வேண்டாமா அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்கு. விஜய் முன்னாடி ஒருத்தன் செத்துட்டான், அவன் தலை தொங்கிருச்சு. மயக்க நிலையில இருக்கிறவங்களுக்கும் செத்தவங்களுக்கும் கூட வித்தியாசம் தெரியாத மக்கு பசங்கள்ல நம்ம அவனை வந்து தூக்கிட்டு போறாங்க. அது விஜய் அவர்களுடைய கண் முன்னாடியே நடைபெறுது. ஆனா விஜய் அவர்கள் கண்டுக்காம அவருடைய பிரச்சார இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படிங்கிறத ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் கிட்ட இன்ஃபார்ம் பண்றாரு. ஏன்னா அவங்க காதுல வந்து சொல்றாங்க, ஒரு டாக்டரை வர சொல்றாங்க, டாக்டர் பிரபு எங்க இருக்கீங்க, உடனே வாங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்ப சிச்சுவேஷன் கிரிட்டிக்கல், நம்ம கையை மீறி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது விஜய்க்கு நன்றாக தெரியும்.
இவர் ஆதவ் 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 கண்டினியூ பண்ணி பேசலாமா? டாக்டர் பிரபு பக்கத்துல வாங்க.
விஜய் அவர்களுக்கு நிலைமை கைமீறி போயிருச்சு, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா ஆபத்து, எப்படியாவது இந்த இடத்த காலி பண்ணி போயிடணும் அப்படின்னு முடிவெடுத்த விஜய் பிரச்சார வாகனம் அப்படியே நகருது. அப்படி நகரும் போது கூட அங்க இருந்த கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன் வந்து மயக்கம் போட்டு விழுகிறான், அவனுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுது. அதெல்லாம் எதையுமே கண்டுக்காம அங்க இருந்து விஜய் அவர்கள் கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வராரு, திருச்சி ஏர்போர்ட்டுக்கு. பத்திரிகையாளர்களுடைய கேள்விக்கு கூட பதில் சொல்லாம அவசர அவசரமாக கிளம்பி சென்னைக்கு வராரு. இப்போ ஒரு கூட்டத்துல கூட்ட நெரிசல் ஏற்படுது, தள்ளுமுள்ளு ஏற்படுது அப்படின்னா அது ஒரு தலைவனுக்கு தெரிய வருது அப்படின்னா முதல்ல அந்த தலைவன் என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா மைக்ல கைட் பண்ணியிருக்கணும்.
மக்களே பதட்டப்படாதீங்க, அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒருத்தரை ஒருத்தர் தள்ளாதீங்க, நான் இங்க தான் இருக்கேன், எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஆறுதலாக நின்றுக்கணும். அப்படி இருந்திருந்தாலே அங்க வந்து ஒரு அமைதி அப்படிங்கிறது நிலவி இருக்கும். இதுல விஜய் அவர்கள் பார்க்கணும் விஜய அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேரு ஒண்ணு விஜய முன்னாடி பார்க்கலாம். அதாவது வண்டி இப்படி இருக்குன்னா வண்டிக்கு முன்னாடி நிக்கிறவங்க பார்க்கலாம். இல்ல சைடு மிரர் இருக்குல்ல அது வழியா பார்க்கலாம். இல்லைன்னா விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு மேலே ஏறி வந்து நிற்கும் போது பார்க்கணும். இந்த 3 ஆப்ஷன் தான். விஜய் அவர்கள் வண்டி வந்த ரொம்ப நேரமாக வெளியில வரல, அப்ப விஜய் அவர்களை எப்படியாவது பாத்தரணும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்தோம்னா பாத்தரலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சைட்ல வந்தா பாத்தரலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்திருக்கு. இதனாலதான் அங்க தள்ளுமுள்ளே ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் காலையில 7 மணில இருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம இருந்ததுனாலதான் இப்படி ஒரு மிகப்பெரிய மாஸ் ஸ்டாம்பேட் அப்படின்னு ஒண்ணு நடந்திருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இதுல முக்கியமான கேள்வி ஒண்ணு இருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி இந்த சம்பவம் நடக்க போறது முன்கூட்டியே தெரிந்த மாதிரி 8 மணிக்கெல்லாம் வந்து கரூர் ஹாஸ்பிட்டல்ல நின்னாரு அப்படிங்கிற கேள்வி வேலிடான கேள்வி. இந்த ஸ்டாம்பேடு நடக்க போகுது அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கு முன்கூட்டியே எப்படி இது தெரியும்? அதாவது சம்பவம் நடந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ ஒரு மணி நேரம் கழிச்சோ அவங்க வந்து வர்றது அதெல்லாம் சரி. அன்பில் மகேஷ் எப்படி வந்தாரு? அவருக்கு கரூர்ல என்ன வேலை? எப்படி உடனடியாக கண்ணீர் விட்டு, அதுவும் அவர் அழுத காட்சிகளை பார்க்கணுமே, ஐயோ
இன்னைக்கு பாருங்க, ஐயோ, படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
ஆடு நனையுதேன்னு ஓனாய் அழுத கதையா இருந்துச்சு அன்பில் மகேஷ். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய பிரதானமான கேள்விகள் என்னன்னா, எப்படி செந்தில் பாலாஜியும் அன்பில் மகேஷும் திமுக நிர்வாகிகளும் அந்த ஸ்டாம்பேட் நடந்து ஆட்களை தூக்கி கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றப்பவே நீங்க அங்க போய் நின்னீங்க, அப்போ உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் கொடுக்கப்பட்டதா? அதாவது ஒரு தமிழக அரசாங்கத்திற்கிட்ட உளவுத்துறை இருக்கும். அந்த உளவுத்துறைன்றவங்க எங்க இருப்பாங்கன்னா, ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட் பண்றதுக்காக உளவுத்துறை அதிகாரிகள் இருந்திருப்பாங்க. அவங்க வந்து மேலிடத்திற்கு சொல்லியிருக்க வேண்டும். அவங்க கூப்பிட்டு சிச்சுவேஷன் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்களை போக சொல்லியிருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இதற்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களா வந்து குழந்தைகளை தூக்கிட்டு வர சொன்னாரு? செந்தில் பாலாஜி அவர்களா பெண்களை வர சொன்னாரு? கிட்டத்தட்ட ஒரு 6-7 குழந்தைகள் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து மார்ச்சரியில இருந்து பாடிஸை கணக்கு காட்டி 40 பேருன்னு சொல்லிட்டாங்க. அங்க இறந்து போனது என்னமோ 4 பேர் 5 பேர் தான். ஆனா 40 பேரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து சதி வேலை பண்ணிட்டாங்க. சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு சொல்லி இந்த ஆதவ் அர்ஜுனா பதிவு போட்டதுக்கு பின்னணியில வந்து திமுகவுடைய சதி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இவங்களுக்கு 8 குழந்தைகளுடைய பாடி வந்து இவங்க ஸ்டாக் பண்ணி வச்சிருந்தாங்களா? இந்த நாள் விஜய் வருவாரு அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ செத்த குழந்தைகளுடைய உடல்களை வந்து கொண்டு வந்து கரூர் அரசு மருத்துவமனையில வச்சிருந்தாங்களா? இதெல்லாம் பிளான் பண்ணி பண்றதுக்கு it's not quite possible. ஏன்னா இப்போ திமுகவை நீங்க அம்பலப்படுத்துறீங்க, திமுக வந்து எக்ஸ்போஸ் ஆகும், திமுக தவறு பண்ணிருக்கு அப்படின்னா அதை நீங்க எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு ஆளுகிற பாஜக இருக்கு. ஒரு நாட்டுல, ஒரு மாநிலத்துல ஒரு அரசு வந்து ஒரு 40 நபர்களை வந்து திட்டமிட்டு கொல்லுது, ஸ்டாம்பேடை நடத்துது, பிளான் பண்ணி வந்து கொல்லப்பட்டுட்டாங்க அப்படின்னா மத்தியில ஆளுகிற அரசாங்கம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது. பாஜக எப்படா திமுகவை காலி பண்ணலான்னு தான் பாஜக யோசிக்கும். இந்த நேரத்துல திமுக ஒரு தவறை செஞ்சுட்டு அதனால தப்பிச்செல்லாம் ஓட முடியாது. அதனால திரைப்படத்துல வர்ற மாதிரி நம்மளுடைய அண்ணன் விஜய்க்கு எதிராக தான் எல்லாமே நடக்குது, இவங்க எல்லாருமே வில்லன், நம்ம அண்ணன் வந்து ஒரு புனித ஹீரோ, அவருக்கு எதிராக இவ்வளவு சதிகளும் நடக்குது அப்படிங்கிற மனநிலையில இருந்து முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வெளியில வரணும். இதுக்காக வந்து திமுக இதை வச்சு அரசியல் செய்யலையான்னு கேட்டா 100% அரசியல் செய்யறாங்க. ஸ்டாலின் அவர்கள் இரவோடு இரவாக கிளம்பி வர்றாரு. உதயநிதி எல்லாம் வரவே மாட்டார், அவர்லாம் வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஒட்டுமொத்த திமுக நிர்வாகிகளும் இந்த சுச்சுவேஷனை சூப்பரா பயன்படுத்திக்கிட்டாங்க. உண்மை என்னன்னா விஜய்க்கு வந்து அவங்க வலையை விரிச்சு வச்சிருந்தாங்க. விஜய் வந்து கரூர்ல அவரா விழுந்துட்டாரு அப்படிங்கறதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. இதற்கிடையே தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் காவல்துறை வழக்கு பதிவை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவிற்கான 4 செக்ஷனுக்கு கீழே வழக்கு பதிவு பண்றாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் மீதும் 4 செக்ஷன்ல வழக்கு பதிவு பண்றாங்க. இதுல கொடுமை என்னன்னா, கரூர் மாவட்ட தலைவர், தவெகவுடைய கரூர் மாவட்ட தலைவர் தலைமறைவாயிட்டாரு, எங்க இருக்காருன்னே தெரியல. அவரை வந்து போலீஸ் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் எங்க போனாருன்னு தெரியல, ஆதவ் அர்ஜுனா எங்க போனாருன்னு தெரியல. சரி, விஜய் அவர்கள் வந்து கரூர் மருத்துவமனைக்கு வந்தா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அங்கேயும் கூட்டம் கூடிரும், அங்கேயும் அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரி, விஜயால வர முடியல, ஆனா ஆதவ் அர்ஜுனா வரலாம்ல, புஸ்ஸி ஆனந்த் வரலாம்ல. அங்க பாதிக்கப்பட்டவன் எவனோ இல்ல, உங்க கட்சி கூட்டத்துக்கு வந்தவன், உங்களுடைய தொண்டர்கள், விஜய பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தினுடைய மிகுதியில வந்தவன், அவனுக்கு உறுதுணையாக நீங்க நின்றுக்கணும்ல. மாறாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், இவங்கெல்லாம் போய் நிக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய தம்பிக்கு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. குருதி குடை அப்படின்னு ஒரு பாசறையே இருக்கு நாம் தமிழர் கட்சி கிட்ட. அங்க நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் அங்க வந்து குருதி குடை, அதாவது ரத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தவெகல இருந்து ஒருத்தன் கூட போகலங்க. அங்க ஒரு நிர்வாகி போனதாகவோ, அங்க உதவிகளை செஞ்சதாகவோ எந்த தகவலும் வரல. மீடியா காட்ட மாட்டேங்கிறாங்க. மீடியாவும் எங்களுக்கு எதிரா இருக்குன்னு ஒப்பாரி வைக்க போறீங்களா? டேய், ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் ஆதவ் அர்ஜுனா காசு கொடுத்து விஜய் காலையில எந்திரிச்சு கக்கூஸ் போனதுல இருந்து காலையில கிளம்பி வந்து ஏர்போர்ட்ல பிளைட் ஏறி அவர் திருச்சியில வந்து இறங்கி அதுக்கப்புறம் நாமக்கலுக்கு பிரச்சாரத்துக்கு போய் கரூருக்கு அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார், புயல் வேகத்தில் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார் புல்லட்டு பாண்டி அப்படின்ற மாதிரி மீடியா வாங்கின காசுக்கு மேல கூவுறாயடா. அவங்க வந்து உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு அடுத்து மீடியாவை குறை சொல்ல போறீங்களா? ஆக மொத்தத்துல நீங்க எவனும் அங்க வரல, அதனால மீடியா காட்டல. ஏண்டா நீங்க பயந்து ஓடி போய் ஒளியறதுக்கான காரணம் என்ன? நீங்க தப்பு பண்ணல, குற்றம் உள்ள நெஞ்சுதானே குறுகுறுக்கும். நீங்க தவறு செய்யலைன்னா வந்து நில்லுங்க, மக்கள் முன்னாடி சொல்லுங்க, இல்லைங்க இது வந்து திமுக பண்ண சதி, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, இல்ல இது ஒரு விபத்து அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கடா. அதை விட்டுட்டு இப்படி ஓடி ஒளிஞ்சிங்கன்னா இன்னைக்கு உங்க கட்சிக்காரன் உங்களை பார்க்க வந்த கூட்டத்துக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்தப்பயே இப்படி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறீங்கன்னா நாளைக்கு தமிழ் மக்களுடைய நலனுக்காக நீங்க எப்படா வந்து களத்துல நிப்பீங்க அப்படிங்கிற அடிப்படை கேள்விய தமிழக மக்கள் உங்களை பார்த்து எழுப்புவானா மாட்டானா? இதுக்குத்தான் சொல்றோம், நடிகனுக்கு பின்னாடி போகாதீங்க, அது பேராபத்து அப்படின்னு. அதாவது விஜய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னா, ஒரு தலைவனாக அவசர அவசரமாக கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் அங்க பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார், 30க்கும் மேற்பட்ட நபர்கள் செத்துட்டாங்க சார்னு. அதை காதுல வாங்கி வாங்காத மாதிரியும் போய் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நீ ட்வீட் போடுறதுக்கு பதிலாக நீ வந்து கரூர்ல இருந்து கிளம்பி திருச்சிக்கு போய் அங்க ஒரு ஹோட்டல்ல தங்கி இருக்கலாம். தங்கி இருந்து மக்களே நான் எங்கேயும் போல, உங்களோட தான் இருக்கேன், இது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம், இது நடந்திருக்க கூடாது, நான் எங்கேயும் ஓடி ஒளியல, மக்கள் தைரியமாக இருங்க, உங்களுக்கு நான் உறுதுணையாக இருப்பேன், நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் நிர்வாகிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, நான் உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாரும் கரூர் அரசு மருத்துவமனைக்கு போங்க, நம்ம மக்களுக்கு உறுதுணையா நில்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாமா வேணாமா? அரசாங்கம் 10 லட்சம் ரூபாய் அறிவிச்சதுக்கு அப்புறம் எப்ப அரசாங்கம் அறிவிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்து, ஓ 10 சரி நம்ம கூட 10 கொடுப்போம் அப்படின்னு யோசிக்கிறான்னா என்ன மாதிரியான மனநிலை இது? முதல்ல விஜய் அவர்களுடைய மனநிலையை சோதனை செய்யணும். ஏன்னா நீ ஒரு வண்டியில உக்காந்துக்கிட்டு லைட்டை போட்டு ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பசங்க வந்து சமூக ஊடகங்கள்ல எவனுக்கு எதிராவது ட்வீட் போட்டான், ஹேஷ்டேகை போட்டு ட்ரெண்டிங் போட்டான்னா இவங்க அவதூறா பச்சை பச்சையா கொச்ச கொச்சையா பெண்களை திட்டுறத நீ சைக்கோ மனநோயாளி மாதிரி உட்காந்து வேடிக்கை பார்த்து ரசிச்சிட்டு இருக்க. நம்ம தம்பிங்க வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க.
நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இவனுங்க தியேட்டரை அடிச்சு உடைக்கிறத, ஸ்கிரீனை கிழிக்கிறத, சீட்டை நொறுக்கிறத நீ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க. அப்ப என்ன மாதிரியான மனநிலையில நீ இருக்க அப்படிங்கிற கேள்வியை தமிழக மக்கள் எழுப்புவானா மாட்டானா? ஒரு தலைவன் லைட்டை போட்டு லைட்டை ஆஃப் பண்ணி விளையாடுவானா? அப்போ உன்னுடைய பொறுப்புன்றது என்ன? இவ்வளவு பெரிய கூட்டம் உன்னை நம்பி கூடுது. அப்ப நீ தான் இந்த கூட்டத்திற்கு பொறுப்பு. அப்ப அதை விட்டுட்டு பெரிய பருப்பு மாதிரி சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு எந்த மூஞ்சியை வச்சுட்டுறா நீங்களாம் ட்வீட் போடுறீங்க? உங்களால தான்டா இது நடந்திருக்கு. நீ சொன்ன நேரத்துக்கு 12 மணிக்கு வந்து பிரச்சாரத்தை முடிச்சிருந்த கரூர்லனா அவன் கலைஞ்சு போயிருப்பான்டா. 7 மணிக்கு நீ ஆட்டிக்கிட்டு வந்ததுனாலதான் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடி இவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிட்ட. இந்த காணொலிய நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தவெகவுடைய தொண்டர்களுடைய கண்ணில் படும் வரை பகிருங்க. ஏன்னா இதை வந்து நம்ம இன்னொருத்தர் மேல பழி போட்டு தப்பிக்கிற விஷயம் இல்லை. நம்மளே பொறுப்பேற்று ஆமாங்க நடக்கக்கூடாது நடந்து போச்சு, நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இது தவறு அப்படின்னு மக்களோடு மக்களாக தோள் நிற்க வேண்டிய இடத்துல ஓடி ஒளியக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த தமிழக மக்கள் வாக்களிப்பார்களேயானால் அதுதான் அவர்களுக்கு அவர்களே எழுதி கொள்ளும் மரண சாசனம் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.